செய்யறா? இந்த ஈசான மங்கலத்து, ஈசான மங்கலத்து அந்த ஊரு ஈசான மங்கலங்கிறது தான் முக்கியமான இந்த வக்ஃபு வக்ஃபு வருது. ஈசன் மங்கலம்னு ஊர் இருக்கு. ஈசான மங்கலத்து திரு திருச்செந்துரை போட்டு அதில் தான் எழுதுறா. நான் தான் அதை கட்டினது. வார்த்தை தாம் எடுப்பித்த அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் ஆகுது ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட். இவ தான் இந்த கோயிலை கட்டுறா, வேற யாரும் சொல்ல முடியாது. புது புது யூடியூப் எல்லாம் பரளியெல்லாம் ஒரு உருண்டியெல்லாம் விட முடியாது. தாம் எடுப்பித்த அப்படிங்கும்போது இறைவனுடைய பேரை சொல்றான். என்ன? கற்றளி பெருமானடிகள் அல்லது கற்றளி பரமேஸ்வருக்கு அப்படின்றாங்க. அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற பேர் பார்த்தீங்கன்னா சந்திரசேகர சாமின்னு சொல்றாங்க. முற்றிலும் தவறு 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 தவறு. இது மாதிரி எக்கச்சக்கமான கோயிலில் தவறான பெயர்கள் இருக்கு. தவறுன்னு சொல்ல முடியாது, காலப்போக்கத்தில் மாறிக்கிச்சு. ஆனா எப்படி இருந்தாலும் பெர்த் சர்டிஃபிகேட் பேர் வேணும் இல்லையா? நம்மளுடைய பேர், என்னுடைய பேர் பெர்த் சர்டிஃபிகேட்ல வெளியே வரணுமா இல்லையா? அதுல தானே கல்யாணம் நடக்கும், அதுல தானே ஓட்டிங் கார்டு கொடுப்பீங்க. அப்ப மாற்று பெயர்களோட புழங்க விடக்கூடிய ஒரு அறமற்ற துறை வந்து வேலையில் இருக்கு. அதுதான் அறநிலைத்துறை. அவங்களுக்கு வரலாறும் தெரியல, தொன்மையும் தெரியல. அசிஸ்டன்ட் கமிஷனர்லாம் சட்டத்தை படிச்சவங்கள. அப்ப கிறிஸ்தவர்களால் கொண்டு வரப்பட்ட பிரித்தானிய கிறிஸ்தவர்களால் கொண்ட சட்டத்தை இருநூத்தி ஐம்பது வருஷ சட்டத்தை படிச்சுக்கிட்டு கூத்தடிக்கிறாங்க. ஆனா இந்த சட்டங்கள் எதுவும் கல்வெட்டு முன்னாடி நிக்கவே நிக்காதுங்கிறத உணரணும். என்ன காரணம்? இவங்கெல்லாம் நூத்தி ஐம்பது வருஷம். இந்த சட்டங்கள் நான் சொல்றது ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி கல்வெட்டுகள் எழுதுறான். அவைகள் தான் அந்த கோயிலோட சட்டம். அந்த சட்டப்படி அவர் என்ன சொல்றா? ஈசான மங்கலத்து திருச்செந்துரை போட்டு பரமேஸ்வர் தாம் எடுப்பித்த பரமே அதாவது திருக்க அதாவது கற்றளி பர கற்றளி பெருமானடிகளுக்கு என்ன செய்யறான்னா சென்னாடைன்றாங்க. தமிழ்ல நீங்க கொஞ்சம் விசாரிக்கணும். அது நான் நினைக்கிறேன் சென்னாடினா அந்த சென்னாடைனா அமுதம், இது படைத்தலுக்காக சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது அமுதுக்கு வேற சொல்ற. அமுதம்னா சாப்பாடு. அமுதுக்கு அமுதுக்கு முதலாகன்னு ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை வருது. அதுக்கு அடுத்து கொடுத்தேன்னு சொல்லல, தமிழ் அந்த காலத்துல குடுத்தேன்றா, கூ கூனா கொடுத்தங்கிற வார்த்தை வருது. கொடுத்த கொடுத்த. அப்ப அதுக்கு அடுத்தது விடேல் விடுகு கல்லால்ன்றாங்க. விடேல் விடுகுங்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை, பின்னாடி கேளுங்க. விடேல் விடுங்கிறது ஒரு முத்தரையரசனுடைய பெயர். அவங்க காலத்தில் கொடுக்கப்பட்ட முத்திரையர்களை நீங்க சாதாரணமாக சொல்ல முடியாதுங்கிறதுக்கு சொல்ல வர்றேன். அந்த முத்தரையர்கள் வந்து அவங்க காலத்தில் ஒரு கல் வச்சிருக்கா, இவங்களுக்கு முன்னாடி சொல்ல இருக்கணும். அந்த கல் எடைக்கில போட்டு எடைச்ச பொண்ணு கொடுக்குறான். பொண்ணுன்னா அறுபது கொடுத்த அறுபது களைஞ்சு பொன். பொண்ணுன்னா தங்கத்தை சொல்றா. எதுக்கு கொடுத்துருக்கா? இந்த கோயிலுடைய பரமா கற்றளி பெருமானடிகளுக்கு. ஆனா இன்னைக்கு பேரு சந்திரச சந்திரசேகர சுவாமி. கற்றளி பெருமானடிகளுக்கு இவ்வளவு செய்யற அறுபது கலைஞ்ச கொடுக்குறா. கொடுத்தது மட்டும் இல்லாம இன்னொன்னு, இந்த தமிழ்நாட்டில் சென்ற அரசாங்கம், போன அரசாங்கம், அதுக்கு முன்னாடி இருக்கிற அரசாங்கம் பண்ணக்கூடிய பெரிய ஒரு தீய செயல் சொல்றதுல பாவ செயலை செஞ்சாங்க. அதை வெளியில கொண்டு வர்றா. இந்த அம்மாவுக்கு இருக்கிற புத்தி கடந்த சீஃப் மினிஸ்டர், இந்த இருக்கிற சீஃப் மினிஸ்டர், இந்த இருக்கிற மினிஸ்டர், கடந்த கடந்த சீஃப் மினிஸ்டருக்கு அதுக்கு முன்னாடி இந்த மினிஸ்டருக்கெல்லாம் மண்டையில இல்லாத ஒரு பெரிய பொறுப்பும் புத்தி இந்த அம்மாவுக்கு இருந்ததா காட்டுறான். எப்படின்னா ஒவ்வொரு கோயில்லையும் இந்த கோயிலில் மங்கள வாத்தியம் பண்ணணும். நடக்குமா இல்லையான்னு கேட்டு பார்த்தா எனக்கு என்னமோ தெரியல. ஏன்னா இது மிகப்பெரிய பணக்கார கோயில்னால வரலாம் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு.
அவங்க ஜீவாதாரம் பண்ண சாப்பிடணுமா இல்லையா? அவன் என்ன செய்றா, இந்த கோயிலில் எந்நேரமும் ஒரு வருஷத்துக்கு இல்லை, நூறு வருஷம், இரநூறு வருஷம், முந்நூறு வருஷம், நானூறு வருஷத்துக்கு மங்கள வாத்தியம் பாடணுங்கிறதுக்காக என்ன செய்யறா, மேற்கொண்டு ஒரு அஞ்சு கலைஞ்ச கொடுக்குறா. அஞ்சு கலைஞ்ச தங்கத்தை கொடுக்குறா. யார்கிட்ட கொடுக்குறா? அந்த ஈசான மங்களத்தினுடைய மகாசபை. மகாசபை தமிழ்ல எழுதும் போது பாருடையார் அப்படின்னு வார்த்தை. அந்த பாருடையாருக்கு கொடுத்து என்ன செய்யறாங்க, அதுல வரக்கூடிய ஆறு மா நிலத்தை வாங்குறான். மாங்கிறது உங்களுக்கு தஞ்சாவூர்ல சொல்றாங்க, தெரியல. அந்த ஆறு மா நிலத்தை வாங்கி இந்த குடும்பத்துக்கு எழுதுறா. யாரு? இந்த பிபி ஊதுறவங்க. அதுல தஞ்சாவூர்ல அவங்கள மொளக்காரங்கன்னு சொல்லிக்கிறாங்க. இங்க வந்து மங்கள வாத்தியம் அந்த காலத்துல அவங்க மிகப்பெரிய ஆளுகளா இருந்திருக்காங்க. கருவறைக்கு பக்கத்துல இருந்து வாசிப்பாங்க, கொஞ்சம் வெளியில இருந்து வாசிக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு ஜீவாதாரத்தை கொடுத்து நூறு நூறு வருஷமா இருக்கு. ஆனா இன்னைக்கு போய் பார்த்தா இருபது வருஷத்துக்கு முன்னாடி சம்பளத்தை கொடுக்கறத நிப்பாட்டி அப்படிப்பட்ட நிகழ்ச்சியே அந்த கோயிலில் இல்லாம, அந்த கோயில் இவ்வளோ பெரிய தொன்மையான கோயிலை அறநிலைத்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து இருக்கக்கூடிய அறநிலை தெருவுல விட்டுருச்சு. சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சார், இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஆவணங்கள்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ சரி, ஆ
இப்போ இந்த சோழ பேரரசு முன்னாடி அவங்க இவங்க தான் முத்தரையர் தான் ஆட்சி ஆண்டாங்க.
ஆமாம்
தஞ்சாவூர் செந்தலை தலைநகராக வச்சு அவங்க ஆண்டிருக்காங்க.
ஆமாம்
அந்த டைனாசிட்டி முடிஞ்சதுக்கப்புறம் தான் முற்கால சோழர்கள் அப்படியே வர்றாங்க.
வந்திருக்கு. ஆமாம் ஆமாம்
இப்போ நீங்கள் இதில் சொல்ல திருச்செந்துறை வந்து ஆல்ரெடி வக்ஃபோருக்கு சொந்தமானதுன்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட் இருக்குது. அது பார்லிமெண்ட் வரைக்கும் ஏற்கனவே இருக்குது.
ஆமாம்
இப்போ ரெண்டாவது நீங்கள் ஆவணங்கள் இருக்குன்னு சொல்றீங்க, சொத்து ஆவணங்கள்.
ஆமாம்
சொத்து ஆவணங்கள்லாம் எவ்வளோ சொத்து இருக்குது, இப்போ யார்கிட்ட இருக்குது, இருக்கா, அது என்ன?
அது சொல்லணும். ஆ ஆ சொல்கிறேன் சார். மொத்தத்தில் மொத்தம் இந்த ஆவணங்கள் சார் எனக்கு செஞ்சது க பேனாவில் எழுதுகிற ஆவணங்களில் அது அழிஞ்சு போயிடும். பேப்பரில் எழுதுனா தீ வச்சு கொளுத்திடுவானுவ. ஆனால் எவ்வளோ பெரிய ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் ஆஃபீஸே தீ வச்சு கொளுத்திடுவானுவ. சத்தானா? இங்கே அப்படி இல்லை. சோழர்கள் காலத்தில் அதிகப்படியாக கல்வெட்டு கொண்டாந்தாங்க. அவங்க தான் கொண்டா, பாண்டியர்களும் இருந்தது, சோழர்கள்ல இருந்தது. இந்த சோழர்கள் அதுக்காக இவங்க இல்லாமல் இல்லை, முத்தரையர்கள் இல்லாமல் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக அவங்களும் செஞ்சிருக்காங்க. சிற்றரசர்களாக இருந்திருக்காங்க. அவங்க பட்டங்கள் எல்லாம் இந்த விடி விடேல் விடுகுன்னு சொன்ன பார்த்தீங்களா? என்ன காரணம்னா இந்த விடேல் விடுகு, பெரும் விடுகு, விடா பிடுகு, இதெல்லாம் மார்பிடுகு, இவெல்லாம் பல்லவர்கள் போட்ட டைட்டிலே இவங்க பயன்படுத்திக்கிட்ட அப்படின்னா அவங்களுக்கு கீழே இவங்க வேலை பார்த்துருக்காங்க. வாழை பார்த்தா ஆனால் சோழர்களுக்கு முந்தியவர்கள். சோழர்களுக்கு இந்த விடேல் விடுகுங்கிறவர் தான். நான் சில நேரங்களில் ஒருமையில பேசுனா தப்பா எடுத்துடாதீங்க. விடல் விடுகு எப்படிங்கிறது மரியாதையில சொல்றேன். ஒரு பெண்ணை சொல்லும் போது அவள் சொல்லுவோம் மதுரையில் நாங்கள், அது தப்பா எடுத்துட வேண்டாம். அந்த விடல் விடுகு தான் இது தள்ளி போறேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா முத்தரையர்களுக்கு தெரியும், நீங்க நிறைய பேர் இருக்கா, அவங்களுக்கு வரலாறு தெரியல. இந்த விடல் விடுகு தான் அங்க மலையடிப்பட்டின்னு சொல்லி புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு குளவர கொள்ள நாத்தமலர் கேள்விப்பட்டீங்களா இல்லையா சார்? அதுக்கு அடுத்தது, அதுக்கு நீ கண்ணிருந்த பெருமாள் சார் கரு கருமாணிக்க அப்படிம்பா, அது ரைட்டு. குடகு கோயிலை கட்டினவங்க கட்டிட்டு அந்த விடல் விடுவோட மகன் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் வந்து பழியிலி சட்டன் பழியிலின்னு அவர் பேர், சட்டன் பழியிலி முத்தரையர். அந்த சட்டன் பழியிலி முத்திரையும் அவருடைய மவ ஒருத்தி இருக்கா, அவ என்ன பழியிலி சிறிய நங்கைன்னு பேர். இதெல்லாம் முத்தரையர் மறக்கக்கூடாது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த குடவரை கோயிலுக்கு முன்னாடி ஒரு கெனாப்பி கட்டுறாங்க. அப்புறம் ரிஷபம் வைக்கிறார். அப்படின்னு நந்தியை வச்சு அதுக்குள்ள. ஆனால் ஒரு முத்தரையர் வந்து கோயிலுக்கு போறதில்லை.
ஒருத்தவங்க கூட அங்க போறதே கிடையாது. போய் விளக்கு ஏத்தணும். குடகு கோயில் அப்படின்னா சோழர்களுக்கு முன்னாடி அந்த டெக்னாலஜி அது. இது விட்டுருங்க சார். இப்போ ஆவணத்துக்கு வர்றேன். இந்த ஆவணத்தை நீங்க எல்லாருமே டவுன்லோட் பண்ணிக்கிறலாம். துரோ தமிழ்நாடு எடுங்க. உயர் நீதிமன்றங்களும் நீதிமன்றங்களும் இதே ஆவணங்களை சொல்லி யார்கிட்ட கேட்கலாம்? அறநிலைத்துறையிட்ட சொல்லி. அவங்கள அறமில்லாதவங்க, அவங்கள்ட்ட இருக்காது ரெக்கார்டு, இருக்காது அவங்கள்ட்ட ரெக்கார்டு. ஒன்னே ஒன்று உண்டியல் பார்ப்பாங்க ஒழிய மற்ற ரெக்கார்டு எதுவும் பார்க்க மாட்டாங்க அவங்க. அந்த